உழைப்பின் பலன். ஒரு சிறிய கிராமத்தில் கிருஷ்ணா என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் எதையும் சீக்கிரம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஆனால் எந்த முயற்சியும் செய்ய மாட்டான். பாடங்களில் சிறப்பாக இருக்க விரும்பினாலும் படிக்க மாட்டான். விளையாட்டில் வெற்றி பெற ஆசைப்பட்டாலும் பயிற்சி செய்ய மாட்டான். ஒரு நாள் அவன் பசுமை நிறமான ஒரு பெரிய மாமரத்திற்கு கீழே அமர்ந்திருந்தான். அருகில் இருக்கும் பெரிய விவசாயி சுந்தரம் அவனை பார்த்தார். என்ன கிருஷ்ணா, ஏதாவது சிந்தனையில் இருக்கிறாயா என்று கேட்டார். கிருஷ்ணா ஒரு சில நிமிடங்கள் யோசித்துவிட்டு, மாமா, எல்லோரும் வெற்றி பெறுகிறார்கள், ஆனால் எனக்கு மட்டும் எதுவும் கிடைக்கவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டான். சுந்தரம் ஒரு சிறிய விதையை எடுத்துக் காட்டினார். இதை பார், இது ஒரு சிறிய விதை. இதை நிலத்தில் போட்டுவிட்டு நாளைக்கு மரமாக வளராது. நீ அதை களைபிடிக்காமல் பாதுகாத்து தினமும் நீர் ஊற்றி பொறுமையாக கவனித்தால்தான் ஒரு பெரிய மரமாக மாறும் என்றார். கிருஷ்ணா அதை கவனமாக கேட்டான். அப்படியென்றால் நான் வெற்றி பெற உழைக்க வேண்டும் என்பதுதானே என்றான். ஆமாம், சுந்தரம் சிரித்துக்கொண்டே சொன்னார். உன் முயற்சி மற்றும் பொறுமைதான் உன் வெற்றியை முடிவு செய்யும். அந்த நாள் முதல் கிருஷ்ணா பாடங்களில் கவனம் செலுத்தினான், விளையாட்டில் பயிற்சி செய்தான். சில மாதங்களுக்குப் பிறகு அவன் பள்ளியில் முதல் மாணவனாக மாறினான். எல்லோரும் அவனை பாராட்டினர். கதை நற்சிந்தனை: வெற்றி ஒரு நாளில் வராது. உழைத்து பொறுமையுடன் முயன்றால் மட்டுமே பெரிய முன்னேற்றத்தை அடையலாம்.